அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த குறளிலும் வள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, வள்ளுவரே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் அழுத்தமாக சொல்றார். என்ன சொல்றாருன்னா, போன குறள் என்ன சொன்னார்? நமக்கு துன்பம் வரும் பொழுது விட்டு விலகுகின்றவருடைய நட்பை நீ கொள்ளாதே, தள்ளிடு, அவனை விட்டு நீங்கிடுன்றார். இந்த குறளை சொல்றாரு, அப்படிப்பட்ட அந்த நட்பு சாகர வரைக்கும் துன்பத்தை தரும்னு சொல்றார். இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை. கெடுங்காலை நமக்கு துன்பம் வருகிற பொழுது கைவிடுவார், நம்மை கைவிட்டு ஓடுகின்றவருடைய நட்பு அடுங்காலை உள்ளினும் உள்ளம் கடும், உள்ளம் சுடும். அடுங்காலை, அடுங்காலைனா நாம் இறக்கின்ற போது, வயதாகியோ நோய் வந்தோ அல்லது அடிபட்டோ எப்படியோ ஒன்று சாக போகிறோம்னு வச்சுக்கோ, அந்த சாகர காலத்திலையும் நினைச்சா உள்ளத்தை சுடும். எது? இந்த தீய நட்பு. நமக்கு துன்பம் வரும்போது விட்டு விலகி ஓடிவிட்டானே, அவனுடைய நட்பை நாம் சாகும்போது நினைத்தாலும் உள்ளத்தை வருத்தும். அப்போ அவ்வளவு கொடூரமானது மோசமானவருடைய நட்பு. நண்பர்கள் பாருங்க, நமக்கு துன்பம் வருகிற பொழுது விலகி ஓடுறவனை நாம் எப்படி நண்பனாக கொள்ள முடியும்? அவனை விட்டுடணும். அப்படி போனாலும் அந்த நட்பை நினைச்சு பார்த்தோம்னா சாகும்போது நினைச்சு பார்த்தா கூட துன்பம் வருமா? அப்படிப்பட்ட நட்பு அந்த தீய நட்புன்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க, கொடுங்கா கெடுங்காலை கைவிடுவார். நமக்கு துன்பம் வருகிற பொழுது நம்மை விட்டு கைவிட்டு ஓடுகின்றவர்கள் அவருடைய நட்பு கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை. கேண்மைனா நட்பு. அடுங்காலை, ஒருவனுக்கு சாகின்ற காலம் வருகிற பொழுது நினைச்சு பார்க்கறான்னு வச்சுக்க நண்பர்களை எல்லாம், அப்போ கூட இந்த மாதிரி நண்பர்களுடைய நட்பு என்னவா உள்ளத்தை சுடுமோ, உள்ளத்தை வருத்தும் அப்படின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். உள்ளினும் நினைத்தால் உள்ளம் மனது சுடும், வருத்தும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The remembrance of the friendship of those who have deserted one at time of adversity will burn one's mind even at the hour of death. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.